Programming mindset. இப்போ நம்ம கோடிங் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன ஒரு மனப்பாங்கோட நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ நம்ம என் கோர்ஸை பார்க்குறீங்க, நீங்களாக புக்ஸ் ரீட் பண்ணுறீங்க, ஆனால் அதில் கொடுக்குற இன்ஃபர்மேஷனை நீங்கள் எப்படி உள்வாங்கணும். இப்போ நீங்களாகவே ஒரு ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, அந்த ஒரு ப்ராஜெக்ட் வந்து ஏதாவது ஒன்று பண்ணணும், ஒரு பர்டிகுலர் ப்ராப்ளம் அதை சால்வ் பண்ணணும். அதை சால்வ் பண்ணுறதுக்கு உங்களோட இமேஜினேஷனை எப்படி யூஸ் பண்ண போகிறீங்க? அதை அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா நீங்கள் எதிர்பார்க்காத மாதிரி எதிர்பார்க்குற மாதிரி அந்த கோடு வந்து ஒர்க் ஆகலை, ஏதாவது ஒரு எட்ஜ் கேசஸ் அதெல்லாம் என்னென்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ அதில் வந்து ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அது எந்த mindset வந்து அதை நீங்கள் எதிர்கொள்ளணும், இந்த மாதிரி கான்செப்ட்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். mindset, மனப்பாங்கு. நான் தமிழில் சொல்கிறதுக்கு காரணம் என்னதான் நம்ம இங்கிலீஷ் படி பேசினாலும் ஆங்கிலம் பேசினாலும் நம்மளோட தாய்மொழி வந்து tamil. நம்ம உள்ளுக்குள்ளே நம்ம மனசுக்குள்ளே தமிழில் பேசும்போது, தமிழில் அதை புரிஞ்சு கொள்ளும்போது நமக்கு ரொம்பவே சுலபமாக அது நமக்கு புரியும். நீங்கள் இங்கிலீஷில் ரீட் பண்ணி அதை தமிழில் அண்டர்ஸ்டாண்ட், அதை டிரான்ஸ்லேட் பண்ணி, அப்படி தான் நான் வந்து ஸ்டார்டிங் வந்து அப்படி தான் நான் படிச்சுட்டு இருந்தேன். போக போக என்னை எனக்கு இங்கிலீஷ்லேயே வந்து என் மைண்ட்ல மைண்டுக்குள்ளேயே வந்து என்னால் ரீசனிங் பண்ண முடியும், சிந்திய சிந்திக்க முடியும், அதை இங்கிலீஷ்லேயே நான் ஆங்கிலத்திலே என்னால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். ஆனால் ஆரம்ப காலகட்டத்தில் நீங்கள் தமிழை வச்சு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக உபயோகமாக இருக்கும். உங்களோட அண்டர்ஸ்டாண்டிங், உங்களோட புரிதல் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கும். அதனால தான் இல்லை சின்டாக்ஸ். இதுக்கு என்ன, இது வந்து ப்ரோக்ராமோட ஒரு கிராமர் நான் சொல்லியிருக்கேன், ஒரு வடிவமைப்பு. இப்போ சி ப்ரோக்ராமிங்னா அதுக்கு ஒரு சின்டாக்ஸ் இருக்கும், பைத்தான்னா அதுக்கு ஒரு சின்டாக்ஸ் இருக்கும். இந்த சின்டாக்ஸை மட்டும் நம்ம படிச்சுட்டா நம்ம அதில் வந்து ஒரு எக்ஸ்பர்ட்டா, நம்ம ஒரு நல்ல ப்ரோக்ராமரா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ப்ரோக்ராமிங்கில் வந்து சீமான்டிக்ஸ்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. அதோட அர்த்தம் என்ன, அந்த ப்ரோக்ராமோட மீனிங் என்ன, அது அந்த ப்ரோக்ராம் எதுக்கு எதுக்காக அந்த ப்ரோக்ராம், அது என்ன ஒர்க் ஆக போகுது, எப்படி ஒர்க் ஆக போகுது, அது கரெக்டாக அது செயல்படுதா, அதில் ஏதாவது தவறுகள் இருக்குதா, அதில் ஏதாவது பிழைகள் இருக்குதா, அந்த பிழைகள் இருந்தால் அதை எப்படி கண்டுபிடிப்பது, அதை எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது. நீங்கள் எழுதுகிற கோடை நாளைக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு சிங்கிள் பீப்புளாகவே ஒரு கோடை ஸ்டார்ட் பண்ணியிருந்தாலும் உங்களோட ப்ராஜெக்ட் வந்து சக்ஸஸ் ஆச்சுன்னா அதில் பல பேர் வந்து ஒர்க் பண்ணுவாங்க உங்களோட சேர்ந்து. அப்படி உங்களோட சேர்ந்து வந்து ஒர்க் பண்ணும்போது உங்கள் கோடை வந்து அவங்களால புரிஞ்சிக்க முடியணும். ஸோ அந்த புரிஞ்சிக்க முடியலைன்னா அது என்ன பண்ணுவாங்க, இன் ஜென்ரல் ப்ரோக்ராமர்ஸ் வந்து ஒரு செட்டன் ஃபார்மேட்ஸாக ஃபாலோ பண்ணுவாங்க கோடிங் பண்ணும்போது. நம்ம இதுக்கு முந்தின வீடியோவில் நம்ம பார்த்தோம் இந்த ஃபங்க்ஷன்ஸை பற்றின வீடியோ, இன்ட்ரொடக்ஷன் டு ஃபங்க்ஷன்ஸ். அதில் சிம்பிள் இந்த ப்ரோக்ராமை நான் உங்களுக்கு கொடு கொடுத்துருந்தேன். இதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஃபங்க்ஷன்ஸை டிஃபைன் பண்ணியிருப்பேன். மெயின் ஃபங்க்ஷனில் வந்து ஒரு இத்தனை லைன் எழுதியிருக்கேன். எல்லாத்துக்குமே வந்து ப்ராப்பராக ஸ்பே ஸ்பேஸ் விட்டு அலைன் பண்ணி எழுதியிருக்கேன். கம்பைலர் வந்து இந்த ஸ்பே ஸ்பேசஸ் வந்து ப்ராப்பராக விடலை, கச்சா மூச்சான்னு எழுதுனாலும் அது கரெக்டாக கம்பைல் ஆகும். ஏன்னா கம்பைலரை பொறுத்த வரைக்கும் இந்த கீவேர்ட்ஸ் கரெக்டாக கொடுத்துருக்கீங்களா, அந்த ஃபங்க்ஷன் சிக்னேச்சர் கரெக்டாக இருக்குதா, அந்த பிரேசஸ்லாம் கரெக்டாக இருக்குதா, செமிகோலன்லாம் இருக்குதான்னு பார்க்கும். இந்த ஸ்பேசஸ்லாம் இருக்குதா இல்லையான்னு பார்க்காது. ஆனாலும் ஏன் நான் இப்படி ஒரு ஒழுங்குமுறையோடு நான் எழுதுறேன்னா, ஏன்னா இப்படி ஒரு ப்ராப்பராக ஒரு வடிவத்தோட கோடு எழுதும்போது அதை பா படிக்கிற மற்றவங்களுக்கும் அதை புரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து S E C P two six K one library, பிட்காயினோட cryptography library. இதுலேயும் கோடு வந்து ப்ராசஸ் போயிட்டு தான் இருக்குது. நீங்கள் ஏதாவது புதுசாக வந்து கோடை ஆட் பண்ணலாம், இல்லை மற்றவங்க ஆட் பண்ணியிருக்க கோடை வந்து ரிவ்யூவும் பண்ணலாம். அது கரெக்டாக இருக்குதான்னு சரி பார்க்கலாம். அப்படி சரி பார்க்கும்போது இந்த ப்ராப்பர் வடிவமைப்பை ஃபாலோ பண்ணல அப்படின்னா அதை வந்து மர்ஜ் பண்ண மாட்டாங்க, அதில் வந்து உள்ளுக்குள்ளே சேர்த்துக்க மாட்டாங்க அந்த மெயின் கோடோட. ஏன்னா அந்த ப்ராப்பராக இருக்கு இருந்தால் தான் மற்றவங்களுக்கும் ரீட் பண்ண முடியும். கோட் கரெக்டாக ஒர்க் ஆகுதா இல்லையான்னு முக்கியம் தான். ஆனால் அந்த கோடை வந்து மற்றவங்களால புரிஞ்சு கொள்ள முடியணும், அதுவும் முக்கியம் ஈக்குவலாக. ஓகே, சரி, இப்போது நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் மைண்டை வந்து இப்படி தான் இருக்கும், கச்சா முச்சான்னு. நீங்கள் ஏதாவது டிவியில் ஏதாவது பார்த்துருக்கலாம், சோஷியல் மீடியாவில் ஏதாவது பார்த்துருக்கலாம், இல்லைன்னா ஆல்ரெடி உங்கள் வீட்டில் ஏதாவது சொல்லியிருக்கலாம், இங்கே நடந்திருக்கலாம், இது என்னன்னு உங்கள் மைண்டு கச்சா முச்சான்னு இருக்கும். அதில் ஏதாவது ஒரு இடத்துல வந்து உங்களுக்கு ஓகே, நம்ம இன்றைக்கி ஏதாவது யூஸ்ஃபுல்லாக பண்ணணும், நம்ம இந்த படிக்க போகிறோம் இந்த கான்செப்டை அப்படிங்கிறது வந்து இந்த பாயிண்ட்ஸில் வந்து ஏதாவது ஒரு பாயிண்ட்டாக இருக்கும். அதில் நீங்கள் ஜூம் பண்ணணும் உங்கள் மைண்டை, அதான் ஃபோக்கஸ். ஓகே, அந்த பர்டிகுலர் பாயிண்டில் ஃபோக்கஸ் பண்ணுறீங்க, புதுசாக ஏதாவது கருத்தை உள்வாங்குறீங்க, புத்தகம் மூலமாகவோ இந்த மாதிரி வீடியோ கோர்ஸ் மூலமாகவோ நீங்களாவே ஏதோ ப்ரோக்ராமிங் ஸ்டார்ட் பண்ணி ஏதோ உள்வாங்குறீங்க. உள்வாங்கும் போது அதுக்கு ஒரு பாயிண்ட் ஆட்டோமேட்டிக்காக க்ரியேட் ஆகுது. அது ஒரு அந்த இந்த இந்த கச்சா முச்சா இருக்கிற கிராஃபில் ஒரு பாயிண்ட் க்ரியேட் ஆகுது. நீங்களாவே உங்கள் கற்பனையை யூஸ் பண்ணலாம், உங்கள் கற்பனையை யூஸ் பண்ணி ஏதாவது ஒரு பாயிண்ட் க்ரியேட் பண்ணலாம், அதை கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்படி ஒர்க் ஆகுது. ஸோ உங்கள் மைண்ட் வந்து இப்படி தான் இருக்கும், சரியா? அதை நம்ம ஃபோக்கஸ் பண்ணி ப்ராப்பராக அதை யூஸ்ஃபுல்லாக உள்ள விஷயங்களை நம்ம மைண்டில் ஏற்றிக்கிறது தான் திறமை. ஓகே, ஸோ ப்ரோக்ராமிங் பண்ணும்போது நமக்கு இந்த எட்ஜ் கேசஸ்னு ஒரு கான்செப்டை வந்து நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். அது ஆரம்பத்தில் நம்ம ஸ்டார்டிங் ப்ரோக்ராமிங் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஸோ இந்த ஃபோக்கஸ்லாம் இருந்தால் நீங்கள் நல்ல ப்ரோக்ராமராக வந்து சான்சஸ் ரொம்ப அதிகம். இப்போ நீங்கள் டிரைவிங் கற்றுக்குறீங்க. ஓகே, நீங்கள் டிரைவிங் கற்றுக்கும் போது ஃபஸ்ட்டு வந்து பேசிக்காக இப்போ பைக் ஓட்ட கற்றுக்கிங்கன்னா அதாவது கியர் போடணும், அங்கே இங்கே எப்படி கரெக்டாக ட்ராவல் பண்ணணும், டேர்ன் பண்ணணும், டேர்ன் பண்ணும்போது கரெக்டாக மிரரை செக் பண்ணணும், கார் ஓட்டணும்னா இன்னும் ப்ராப்பராக அதுக்கேற்ற மாதிரி சைடில் யார் வரா, பின்னாடி யார் வரா, உங்களுக்கு இன்னும் நிறைய மிரர்ஸை செக் பண்ண வேண்டியது இருக்கும், front and back mirror whatever. Okay, இதே இது ஒரு டேர்னிங்கில் வருது, அது அதில் மூவ் பண்ணுறது எப்படி?
திடீர்னு லாரி முன்னாடி வருது, திடீர்னு யாராவது குறுக்க வராங்க. ஸோ இதெல்லாம் வந்து எட்ஜ் கேசஸ். இப்போ நீங்கள் ஒரு ப்ரோக்ராம் எழுதும் போதும் நீங்கள் வந்து ஜென்ரலாக எழுதும்போது ஓகே ஃபஸ்ட் இப்படி பண்ணி இப்படி பண்ணுன்னு ஒரு ஒரு இதோட எழுதுவீங்க. அதோட நீங்கள் ப்ராஜெக்ட் முடிய போகிறது கிடையாது. அதுக்கப்புறம் அந்த ப்ராஜெக்ட் நீங்கள் யூசர்கிட்ட கொடுப்பீங்க. ஓகே, ஸோ யூசர்னா நம்ம மக்கள்னு இமேஜின் பண்ணிக்கோங்க. அவங்க வந்து இதை எப்படியா யூஸ் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. இன்னொருத்த ஹேக்கர்ஸ் இருப்பாங்க, அந்த ப்ரோக்ராமை எப்படி அதை கிராஷ் பண்ண வைக்கலாம் அப்படின்னு. ஸோ அவங்க ஏதாவது பக், ஏதாவது பிழைகள் ஏதாவது கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அதான் எட்ஜ் கேசஸ். ஸோ நீங்கள் ஒரு ப்ரோக்ராம் எழுதும்போது அந்த மாதிரி எதுவுமே பிழைகள் வந்து இல்லாத மாதிரி நீங்களே உங்கள் கற்பனையை யூஸ் பண்ணி வந்து எழுத வேண்டியதாக இருக்கும். ஆனால் அதையும் மீறி தவறுகள் நடக்க தான் செய்யும். ஓகே, நம்ம என்ன தான் வந்து ப்ராப்பராக இருந்தால் இதான் ஷெர்லாக் ஹோம்ஸோட ஒரு சின்ன பிக்சர். ஏதாவது தப்பு நடந்து போச்சு, அசம்பாவிதம் நடந்து போச்சு. நார்மலாக ஒரு சிவிலைசேஷனில் வந்து ஒரு கொலை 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 கொள்ளை எதுவுமே நடக்கக்கூடாது தான். ஆனால் அது மீறி நடக்கும். நடக்கும்போது அதை துப் அதை வந்து என்ன சொல்கிறது, புலனாய்வு செய்கிறது. ஓகே, ஏன் இது நடந்துச்சு, எப்படி இது நடந்துச்சு, அப்போது அந்த விஷயத்தை நீங்கள் வந்து போய் பார்க்கும்போது உங்களோட கற்பனை, ஏன்னா இந்த ஷெர்லாக் ஹோம்ஸ் இந்த டிடெக்டிவ்ங்கிற மாதிரி mindset டில் நீங்கள் வந்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அங்கே நீங்கள் என்ன நடந்துச்சுங்கிறத வந்து உங்களுக்கு வந்து தெரியாது, ஆல்ரெடி நடந்துடுச்சு. நீங்கள் உங்கள் கற்பனை யூஸ் பண்ணி தான் அது எப்படி அது நடந்திருக்கும், இங்கே இந்த ஒரு கொலையாளி எங்கேருந்து உள்ளே வந்திருப்பான், இப்படி உள்ளே வந்தால் என்ன ஆகிருக்கும், இங்கே இந்த விக்டிம் வந்து எப்படி இருந்திருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி உங்கள் கற்பனைகளை யூஸ் பண்ணி அது வந்து எப்படி வந்து நடந்தது, யார் நடந்தது கண்டுபிடிக்குது. அதே மாதிரி உங்கள் ப்ரோக்ராம் வந்து நீங்கள் ஓகே எழுதிட்டீங்க, அந்த ப்ரோக்ராமுக்கு ப்ரோக்ராமை வந்து உங்கள் விஷுவலைஸ் உங்கள் மைண்டில் வந்து நீங்கள் வந்து ஏற்றணும். ஓகே, ஃபங்க்ஷன்னா இங்கே இந்த ஃபங்க்ஷன் இங்கே ஃபஸ்ட் இங்கே போகுது அங்கே போகுது, வேரியபிளோட வேல்யூ வந்து இப்படி சேஞ்ச் ஆகுது அப்படி சேஞ்ச் ஆகுது. ஸோ இந்த மாதிரி உங்கள் கற்பனை இருக்கும். ஸோ இந்த கற்பனையில் ஓகே யூசர் வந்து இப்படி யூஸ் பண்ணால் இந்த இன்புட்டை கொடுத்தா எப்படி ஒர்க் ஆகுது, அந்த இன்புட்டை கொடுத்தா எப்படி ஒர்க் ஆகுது, எந்த வழியில் எந்த இன்புட்டுக்கு வந்து இந்த இந்த மிஸ்டேக் நடக்கும், ஓகே ஸோ இந்த இன்புட்டை கண்டுபிடிச்சாச்சு, ஸோ இதை எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது, அதுக்கப்புறம் ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு சிந்திக்கிற திறமையை வந்து நீங்கள் வந்து அடிப்படையிலிருந்தே வளர்த்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி இவ்வளோ டீட்டெயில்டாக ஒரு ஏஐயால் ச ஓ வந்து ஒர்க் பண்ண முடியாது, யோசிக்க முடியாது. ஃபஸ்ட் ஏஐயால் யோசிக்கவே முடியாது. ஏஐ வந்து ஏன் உங்களுக்கு கரெக்டான ஆன்சர் சொல்லுதா நீங்கள் நினைக்கிறீங்க? ஏன்னா ஏஐ வந்து ஹியூமன்ஸோட கிரியேட் பண்ண நாலேஜ், அது பேஸ் பண்ணி தான் ஏஐ ஒர்க் ஆகுது. ஹியூமன்ஸ் தான் அதுக்கு நாலேஜே கொடுக்கும், அது கான்டெக்ஸ்டே கொடுக்கும். ஒரு மனிதன், ஒரு தனி மனிதனோட அந்த மனசுக்குள்ளே இருக்கிற தீப்பொறி, அந்த டிவைன் ஸ்பார்க்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஸோ அதை வச்சு நம்ம மனிதன் வந்து உருவாக்குற விஷயங்கள் அதெல்லாம் வச்சு தான் வந்து இந்த டேட்டா வந்து இந்த ஏஐ வந்து ஒர்க் ஆகுது. ஒரு ஏஐயால் வந்து நம்மளை மாதிரி து ஒரு புலனாய்வு செய்வதோ, புரிந்து கொள்வதோ, நம்மளை மாதிரி ஒரு புது விஷயத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதோ அவங்களால முடியாது. நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் நிறைய நிறைய வந்து இந்த மாதிரி நீங்கள் அப்சர்வ் பண்ணலாம். உங்களை வந்து சுற்றி இருக்கிற உங்கள் நண்பர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்களாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அவங்க வந்து ஒரு சில நீங்கள் பண்ண ஒரு சில விஷயத்தை வச்சு ஆச்சரியமாக பார்ப்பாங்க. ஓ இவளா இப்படி பண்ணா, ஓ இவனா இப்படி பண்ணா. அந்த ஆச்சரியம் வந்து நல்லதாகவும் இருக்கலாம், தப்பாகவும் இருக்கலாம். ஓ இவளா அந்த கொலை பண்ணா, ஓ இவனா இப்படி சூப்பராக பண்ணா, அந்த மாதிரி. புரியுதா இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஆச்சரியப்படுற விஷயம் மாதிரி தான் அந்த அந்த மாதிரி ஒரு எக்ஸப்ஷனலான விஷயத்தை வந்து ஏஐயால் பண்ண முடியாது. ஓகே, நம்ம ஹியூமன்ஸுக்கு அந்த வந்து மனிதர்களுக்கு தான் அந்த திறமை இருக்குது. அந்த திறமையை வந்து நம்ம சரியான விஷ விஷயத்தில் இப்போ நீங்கள் இப்போ ப்ரோக்ராமிங் கற்றுக்கிறதுன்னு நினைக்கிறது ரொம்ப சரியான விஷயம். அதில் வந்து நீங்கள் எப்படி யூஸ் பண்ண போகிறீங்கிறத பொறுத்து தான் உங்கள் வாழ்க்கையோட சக்ஸஸ் வந்து இருக்குது. ஓகே, ஸோ இதுதான் நம்மளோட mindset, மனப்பாங்கு, நம் மனப்பக்குவம், நம்ம டெவலப் பண்ணுற ஒழுக்கம், டெய்லி இவ்வளோ கன்சிஸ்டன்சி, ஸ்டெப் பை ஸ்டெப் நம்ம கொடுக்குற இம்ப்ரூவ்மெண்ட். ஓகே, ஸோ இந்த mindset டை வச்சு நீங்கள் இந்த கோர்ஸ் படிக்கும்போது நீங்கள் ரொம்பவே பயனடைவீங்க. தினமும் ஒவ்வொரு வாரமும் முடிந்த அளவு நான் வந்து உங்களுக்காக வந்து கோர்சஸ் போட்டுகிட்டே இருப்பேன். அந்த கோர்சஸ் வீடியோஸில் வந்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் இதை கேளுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இதை வச்சு பயன் பயன பயனடைவாங்க அப்படின்னா அவங்களுக்கு இதை ஷேரும் பண்ணி விடுங்க. ஓகே, மிக்க நன்றி.